அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சண்ட பைரவர் மந்திரம். வெற்றி வெற்றி வெற்றி, அனைத்திலும் வெற்றி, அத்தனையும் தரக்கூடியவர் இந்த சண்ட பைரவர். இந்த சண்ட பைரவர் காசியில் துர்க்கையம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிறார். இவருடைய எட்டு அம்சம் இருக்குது. ஒன்று அசி அசிதாங்க பைரவர், இன்னொன்று ருரு பைரவர், அடுத்துக்கு அடுத்து குரோதன பைரவர், உன்மந்த பைரவர், கபால பைரவர், பீஷ்ம பைரவர், சம்கார பைரவர், சண்ட பைரவர். இதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது சண்ட பைரவர் மந்திரம். இது வந்து மைதா மாவு, உளுந்த மாவு, கோதுமை மாவு, இது மூணையும் ஒரே அளவாக எடுத்து ஒரு ஒரு பொம்மை மாதிரி பிடிச்சி வச்சு அதில் வந்து குங்குமம், மஞ்சத்தூள், விபூதி மூணையும் போட்டு நல்லா பொம்மை மாதிரி அழகாக செஞ்சு வச்சுக்கணும். செஞ்சு வச்சு ஒரு பக்கத்தில் வந்து இந்த ம மந்திரத்தை எந்திரமாக எழுதி அதையும் வச்சுக்கிட்டு பூஜை பொருளாக வெத்தலை பாக்கு, சூடம், சூடம் பத்தி, தேங்காய், வாழைப்பழம் இதுகளை வச்சு இவருடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது அனைத்து விதமான நன்மைகளையும் அளிக்கக்கூடியவர் தான் இந்த சண்ட பைரவர். இங்கே வந்து உலகத்தையே காக்கக்கூடிய மகா உன்னத சக்தி தான் இந்த சண்ட பைரவர். எட்டு பைரவர் வந்து காசியை சுற்றி இருப்பாங்க. அது வந்து உலகத்தையே காக்கிறதுக்காண்டி எட்டு திசையிலையும் எட்டு பைரவர் இருப்பாங்க. அது மாதிரி வந்தவர் தான் இந்த சண்ட பைரவர். இவருடைய மந்திரத்தை சொல்லும்போது பலவிதமான இன்னல்கள், பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான தோல்விகள் இதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடும். அதே போல் கண்ணே ஏவல் பில்லி சூனியம், கண்ணேறு நாவேறு இந்த மாதிரி இருக்கிறது அனைத்தும் வந்து விட்டு விலகி போயிடும். தொழில் தொழில் வந்து ரொம்ப பேருக்கு நஷ்டமாக இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை செஞ்சு இந்த பொம்மையை வந்து அங்கே தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கிட்டா ரொம்ப அருமையாக வே வேலை செய்யும் இந்த பைரவர் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து வெறுமனே செபிக்கணும்னாலும் சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி பொம்மை செஞ்சு செய்கிறது ரொம்ப சிறப்பு தரும். இல்லைன்னா காலையில் மாலையில் காலையில் அஞ்சுலேருந்து ஏழு மணி வரைக்கும், மாலையில் ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரையிலும் இவருடைய மந்திரத்தை சொல்லி வரும்போது அபரிமிதமான சக்தி கிடைக்கும். உடம்புக்கு ஒரு பெரிய தைரியம் கிடைக்கும், வீரம் கிடைக்கும், விவேகம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா இவர் சண்டை பைரவர் மயிலை வாகனமாக வச்சுருப்பார். மயிலுக்கு சொந்தக்காரு முருகன். முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை.
அதனால் அந்த செவ்வாய்க்கு அதிபதி மாதிரி இவர் வேலை செய்வார், தைரியத்தை கொடுப்பார், வீரத்தை கொடுப்பார். இவர் நம்ம உடம்புல வந்து இதய பகுதியில் இருக்கார். இதயத்தில் இருக்கக்கூடியவர் தான் இந்த சண்டை பைரவர். இந்த சண்டை பைரவரை வணங்கிக்கிட்டு வரும்போது இதயம் சுத்தப்படும், இளைய இதயம் பலப்படும். அந்த அளவுக்கு இவருடைய மந்திரத்தினுடைய மகிமை சொல்லிக்கிட்டே போகலாம். இவர் வந்து கலியுகத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பொக்கிஷந்தேன் இந்த சண்டை பைரவர். எதிரி, நோய் நொடி எது இருந்தாலும் அறவே போக்கக்கூடியவர். அதே மாதிரி பேய், பிசாசு, பூதம், காட்டேரின்னு குரலி, குட்டி இப்படி யார் யாருக்கு தொந்தரவு ஒன்று அதை அப்புறம் அந்த மந்திரத்தை சொன்னால் எதுவும் இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடும். அந்த அளவுக்கு இவருடைய மந்திரம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. காசியில் வந்து கால பைரவருக்குன்னு ஒட்டு ஒரு எட்டு எட்டு பைரவருக்குன்னு இடம் இருக்குது. அதில் அந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஆம் அவ்வும் ஆம் அரியும் சுரே ஐயும் கிளியும் சவ்வும் ஐயும் சண்ட பிரசண்ட பைரவா சகல சக்தி பிரதாபி வாவா என் வசமாய் நிற்க சுவாகா. இது வந்து இந்த மந்திரத்தை வந்து நம்ம காலை மாலை சொல்லி வர எல்லா விதமான நன்மை கிடைக்கும். கிரக தோஷங்கள்லேருந்து விடுபடலாம். செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கிறதுனால தைரியத்தை தருவார், வீரத்தை தருவார், விவேகத்தை தருவார், அனைத்திலும் வெற்றியை தருவார். இந்த மந்திரத்தை நல்ல விதமாக செஞ்சு எல்லோரும் வந்து இதில் இந்த மந்திரத்தை சிவம் செய்ய வேணாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதில் ஒருத்தர் வெற்றி பெற்றால் கூட எனக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்தளவுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப நல்ல ஒரு மந்திரம். இது மாதிரி இன்னும் வந்து இந்த அசிதாங்க பைரவர், இன்னும் ஏழு பைரவர் மந்திரமும் நான் ஒவ்வொன்றா அடுத்தடுத்து சொல் சொல்லலாம் சொல்கிறேன். அந்த மாதிரி அது வரையின்னு இந்த மந்திரங்களை ஜபம் செஞ்சு அதில் ஏதாவது ஒரு வெற்றி ஆயாச்சு அப்படின்னு சொல்லுங்கள். மிகவும் நன்றி.